கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. இது அழகு பதுமை Samanthaவுக்கு தான் சரியாக பொருந்தும். சென்னையில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த Samantha சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறமா தெலுங்கு உலகின் மிகப்பெரிய பணக்கார குடும்பமான நாகார்ஜுன குடும்பத்தில் மருமகளானது பெரிய ஆச்சரியமான விஷயந்தான். ஆனால் அந்த குடும்பத்தையே உதறி தள்ளிட்டு வெளியே வந்த பிறகும் தெலுங்கு சினிமாவில் மிகப்பெரிய உச்சத்தை அடைஞ்சது தான் ஆச்சரியமே. நாக சைத்தன்யாவை திருமணம் செய்த பிறகு தான் Samantha தன்னுடைய நடிப்பின் வேறு ஒரு பரிமாணத்தை வெளியே கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய உடல் கட்டமைப்பில் அதிக கவனம் செலுத்திய Samantha gym work out செய்யும் வீடியோக்கள் இளம் ஹீரோயின்களை நடுநடுங்க வச்சுச்சு அப்படின்னே சொல்லலாம். அவ்வளவுதான், விவாகரத்து ஆகிருச்சு, இனி Samantha வேலை காலி அப்படின்னு நினச்சி கொண்டிருக்கும் போதே புஷ்பா படத்தில் ஊ சொல்றியா மாமா பாடலுக்கு கவர்ச்சி ஆட்டம் போட்டு எனக்கு எண்டே கிடையாது அப்படின்னு நிரூபித்தாங்க. தனக்கென ஒரு ராஜாங்கத்தை ஆரம்பித்த Samanthaவின் மீது யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல, அவருக்கு மயோசைட்டிஸ் அப்படின்ற ஒரு விசித்திர நோய் தாக்குச்சு. Samantha தான் இந்த நோயால் தாக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு அறிவித்த போது தான் நூறில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேருக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. உண்மையை சொல்லப்போனால் Samanthaவா தான் இந்த நோய் இருக்குது அப்படின்றதே வெளி உலகத்துக்கு தெரிய வந்தது. Samantha இன்னைக்கு வரைக்கும் இந்த நோயிலிருந்து தன்னை தற்காத்து கொள்ள போராடிட்டு இருக்காங்க. வெளிநாட்டு சிகிச்சைக்காக பிரேக் எடுத்திருந்த Samantha மீண்டும் நடிக்க தொடங்கிட்டேன் அப்படின்னு தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் அறிவிச்சிருந்தாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராமில் தான் ஒரு ஹெல்த் பாட்காஸ்ட் தொடங்க இருப்பதாக அறிவிச்சிருந்தாங்க. தொடர்ந்து இதன் மூலம் தன்னுடைய ரசிகர்கள்கிட்ட பேசி வராங்க Samantha. இப்போது சமீபத்தில் நாக சைத்தன்யாவை பிரிந்த வருடம் தனக்கு எப்படிப்பட்ட வருடமாக இருந்துச்சு அப்படின்றத பகிர்ந்திருக்காங்க. இந்த வருடம் தனக்கு ரொம்ப கடினமாக இருந்ததாகவும் தன்னுடைய நண்பர் ஒருவருடன் மும்பைக்கு செல்லும் பொழுது இப்போதுதான் தான் நிம்மதியாக இருக்கிறதாகவும் என்னால் நன்றாக சுவாசிக்க முடியுது, இனி எல்லா வேலைகளையும் நன்றாக கவனம் செலுத்துவேன் அப்படின்னு சொன்னது தனக்கு ஞாபகம் இருப்பதாக சொல்லியிருக்காரு. மேலும் அந்த வருடம் அவருக்கு நிம்மதி மற்றும் அமைதி இல்லாமல் இருந்ததாகவும் சரியாக தூங்குனது கூட இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு முன்பு ரசிகர்களிடம் பேசும் பொழுது Samantha தன்னுடைய விருப்பு வெறுப்புகள் எது என்று தெரிந்து கொள்ளாமல் இருந்தது தான் தன் வாழ்க்கையில செய்த மிகப்பெரிய தப்பு அப்படின்னு பேசியிருந்திருக்காரு. நாக சைத்தன்யாவுடன் வாழ்ந்த வாழ்க்கை ரொம்ப நெருக்கடியாக இருந்துச்சு அப்படின்னும் சமீப காலமாக தன்னுடைய பேட்டிகளில் Samantha மறைமுகமாக சொல்லிட்டு வராரு அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது.